KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் ஐஸ்கிரீம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பானதா, அதை பற்றி சற்று விவரமாக பார்ப்போம். இந்த டாபிக்கில் போக முன்னாடி KidsDr YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பொதுவாக குழந்தைகளுக்கு முதல் 6 மாதத்தில் தாய்ப்பால் தவிர வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. அதனால் முதல் 6 மாதத்தில் ஐஸ்கிரீம் கொடுக்கவே கூடாது என்ற நிலை தான் ஏற்படுது. ஐஸ்கிரீம் கொடுக்கதா என்னன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் கொடுக்கலாம் என்றாலும் யூகேவில் உள்ள NHS, அதாவது நேஷனல் சர்வீஸ், யங் குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கறத எகெயின்ஸ்டாகவே வந்து வாதங்களை வைக்கின்றன. இது போக USCDC, அதாவது United States Centre for Disease Control, குழந்தைகளுக்கு அப்படி நீங்கள் ஐஸ்கிரீம் கொடுக்குறதா இருந்ததுன்னா 2 வயசுக்கு மேலே தான் கொடுக்கணும்னு சொல்லுது. என்னை பொறுத்தவரை, என்னை போல பல பீடியாட்ரிஷன்களும் பல எக்ஸ்பர்ட் வல்லுநர்களும் குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கறத அறவே தவிர்க்கதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், ஐஸ்கிரீமை கொடுக்காம குழந்தைகளை பழக்கப்படுத்தாமல் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாது, தாங்க என்ன சாப்பிட்றத மிஸ் பண்ணுறேன்னு தெரியாமல் வளருவாங்க. அதனால அவங்க ஹெல்த்தியான ஃபுட்டுக்கு அதனுடைய டேஸ்ட்டுக்கு உட்பட்டு வளர்ந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ உதவும். ஐஸ்கிரீம் ஏன் அறவே தவிர்க்கணும்னு சொன்னேன்னா, ஐஸ்கிரீமில் சுகர் அதிகமாக இருக்குது. ஒரு உதாரணமாக ஒரு வெனிலா ஐஸ்கிரீம் ஒன் சர்விங் எடுத்துட்டோன்னா 21 கிராம் சுகர் இருக்கும். 21 கிராம் போது கிட்டத்தட்ட 1.5 டேபிள் ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனில் வந்து 1.5 ஸ்பூனில் சுகர் இருக்கும். இந்த சுகர் இருக்கும்போது யங் ஸ்டேஜ்லேயே, அது டெண்டர் யங் ஏஜ்லேயே குழந்தைகள் வந்து அதை சுகர் டேஸ்ட்டுக்கு ஆட்பட்டு வளர்க்கும் போது அவங்களுக்கு ஸ்வீட் டூத் அந்த ஹேபிட் ஃபார்ம் ஆகி அவங்க வந்து ஃபஸ்ஸி ஈட்டிங் ஹேபிட் வரலாம். ஒன்று. இரண்டாவதா, குழந்தைங்க ஐஸ்கிரீமில் அதிக சுகர் தின்று வளரும் போது அவங்க வளரும் பால் பல்ல சொத்து பல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவதாக, குழந்தைங்க ஐஸ்கிரீம் அதிகமாக சாப்பிடும்போது அதில் டேஸ்ட்டுக்கு அடிமைப்பட்டு அதிகமாக ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஒபிசிட்டி என்னும் உடல் பருமனும் அதனுடைய காம்ப்ளிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஸோ எல்லா நிலையிலும் அநேகமான பீடியாட்ரிஷன் வந்து ஐஸ்கிரீமை அவாய்ட் பண்ணுறது நல்லதுதான் சொல்கிறாங்க. ஐஸ்கிரீமில் அப்படி குழந்தை கொடுக்கதா இருந்தேன்னா எப்போதாவது ஒருத்தர் கொடுத்துக்கலாம். அதுவும் லோ சுகர் உள்ள ஐஸ்கிரீமை கொடுக்கலாம். லோ சுகர் ஐஸ்கிரீமில் வந்து குழந்தைகள் டேஸ்ட் இருக்காது, அது அவங்களுக்கு பிடிக்காது. ஐஸ்கிரீம் கொடுக்கும்போது இந்த ஐஸ்கிரீமில் நட்ஸ் இருந்தால் அப்போ குழந்தை கவனமாக கொடுக்கணும். அந்த நட்ஸு ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருக்கும்போது குழந்தைங்க சாப்பிடும்போது அந்த நட்ஸு பெருசாக இருந்தாலோ அல்லது வந்து சைஸ் வாரியாக இருந்தாலோ அந்த நட்ஸை சோக் பண்ணக்கூடிய ஹசார்ட்ஸ் குழந்தைகளுக்கு இருக்குது. அதனால வந்து பிளைன் ஐஸ்கிரீமை, லோ சுகரான ஐஸ்கிரீமை கொடுக்கணும். எந்த வகையிலும் ஐஸ்கிரீம் தவிர்க்கதான் நல்லது. ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து நட்ஸ் வந்து பொட்டுன்னு அலர்ஜினாக இருக்கும். அப்படி நீங்கள் ஐஸ்கிரீமும் நட்ஸோடு கொடுக்கக்கூடிய நிலைமை என்னென்னா, ஃபஸ்ட்டு நட்ஸுக்கு அலர்ஜியாகன்னு பார்த்துட்டு அப்புறம் நட்ஸை வந்து பொடிசு பொடிசாக பவுட்ரு பண்ணி சேர்த்து கொடுக்கலாம். எந்த வகையிலும் நட்ஸை முழுசாக கொடுக்கக்கூடாது.
சில ஐஸ்கிரீமில் முட்டை சேர்த்துருப்பாங்க, எக் சேர்த்துருப்பாங்க. இந்த எக்கு வந்து சுத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். சில எக்கில் வந்து சால்மோனெல்லா இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அது குழந்தைகளுக்கு சால்மோனெல்லோசிஸ் என்ற நோயை ஏற்படுத்தலாம். இது போக ஒரு வயசு குறைந்த குழந்தைகளில் 7% குழந்தைகளுக்கு CMPA, cow milk protein allergy என்ற நோய் இருக்கிறது. இந்த நோய் உள்ள குழந்தைகள், கவு மில்க் புரோட்டீன் அலர்ஜி உள்ள குழந்தைகள் ஐஸ்கிரீம் தடுக்கணும். ஏன்னா ஐஸ்கிரீம் உருவாக்கப்படுவது கவுஸ் மில்க் வச்சு தான். அப்படி அதை போய் கொடுக்கும்போது குழந்தைக்கு அலர்ஜி, எக்ஸிமா, டைரியா, ரேஷஸ் அது மாதிரி வர வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றன. இன்னும் சில குழந்தைகளுக்கு லாக்டோஸ் ஒவ்வாமை, லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் உள்ள குழந்தைகளுக்கு அந்த ஐஸ்கிரீம் கொடுக்க தேவைப்படும். ஏன்னா ஐஸ்கிரீமில் உள்ள லாக்டோஸை குழந்தைகள் வந்து ஜீரணமிக்க தன்மை இருக்காது. இதை பற்றி விவரமான வீடியோ, லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் பற்றி விவரமான வீடியோவை குழந்தைகளுக்கு ஏற்படும் டைரியா என்ற டாபிக்கில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்னும் சில குழந்தைகளுக்கு ரியாக்டிவ் ஏர்வே டிசார்டர், அதாவது வீசிங் வர்ற குழந்தைகளுக்கு ஒரு சமயம் அவங்க வந்து இந்த ஐஸ்கிரீம் உள்ள குளிருக்கு அலர்ஜி உள்ளது என்னென்னா, இந்த ஐஸ்கிரீம் கொடுக்கும்போது அவங்களோட ஏர்வே வந்து ஹைப்பர் ரியாக்ட் பண்ணி சுருங்கி வீசிங்கை ட்ரிகர் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். ஆகவே குழந்தைகளுக்கு எல்லா நிலையிலும் ஐஸ்கிரீம் கொடுக்கறது தவிர்க்கிறது நல்லது. அப்படி ஐஸ்கிரீம் பதிலாக ஸ்வீட் இல்லாத யோகட், பொரிகடலை, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸு, ரைஸ் புட்டிங் அதே மாதிரி கொடுக்கலாம். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்க ஃபார்வர்ட் பண்ணுங்கள். KidsDr. YouTube channel subscribe பண்ணுங்கள். நன்றி.